இங்கதானே வரேன்னு சொன்னாரு, காணுமே.
சரசு,
சத்தம் கேக்குது. என்னங்க
சரசு,
என்னங்க
சரசு,
என்னங்க? அப்பா, உங்களை பாக்குறதுக்குள்ள எவ்வளவு கஷ்டமாயிடுச்சு தெரியுமா?
காதல்னா சும்மாவா? இப்படி நான் யாத்த அலையனா?
ஆமா, நான் சொல்றதே தப்பா எடுத்துக்காதீங்க. எத்தனை நாளைக்கு தான் இப்படி அரக்கால் டவுசர போட்டுட்டு இருப்பீங்க?
எங்க பரம்பரையே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வேட்டி கட்டிக்கிருவோம். நீ மட்டும் சொல்லு, இப்ப டிராயர் அவுத்துறேன். டிராயர் அவுத்துட்டு வேட்டி கட்டிக்கிறோமா? ஆமா, நம்ம கல்யாணத்துக்கு உங்க அம்மா சம்மதிப்பாங்களா?
சம்மதிப்பாங்க. சம்மதிக்கலன்னா கட்டின புடவையோட வந்துட்டு போறேன்.
ஐயோ, எங்க அப்பா திட்டம்லாம் போயிருமே.
என்னது திட்டமா?
எங்க அப்பா திட்டுவார்னு சொன்னேன்.
அப்படியா? நான் என்னமோன்னு நினைச்சேன்.
நினைக்கிறது இருக்கட்டும். சரசு,
விடுங்க, நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத பார்த்தா யாராவது என்ன நினைப்பாங்க?
எலுமிச்சம்பழத்தை காக்கா தூக்கிட்டு போகுதுன்னு நினைப்பாங்க.
ஐயா விடுங்க, எங்க வீட்டுக்கு போறேன் நானு.
என்ன ஓடி ஓடி போயிடுறா? கல்யாணம் ஆக போகுதுல, அப்புறம் பாத்துக்கிறேன்.
சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே உன் ஜோடி.
அப்பா,
ஆறு மணி ஒண்ணுதான் இல்ல. போன காரியம் என்னாச்சு?
அப்பா, நீங்க சொன்னபடி சரசுவ காதலிச்சுட்டேன். கட்டினா உங்களை தான் கட்டிக்கிறோம்னு சொல்றான்.
எது? என்னடா கதையவே மாத்தி கொண்டு வந்திருக்க?
அப்பா என்ன
ஒரே நாள்ல காதலிச்சு வெற்றி அடைஞ்சு உனக்கு என்ன பட்டம் வைக்கலாம்? ஆ, காதல் மன்னன், காதல் இளவரசன், காதல் புயல்.
அதெல்லாம் வச்சாச்சுப்பா. அதுவும் வச்சாச்சு.
உனக்கு பிடிக்கலைன்னா காதல் சூறாவளி. இப்பவெல்லாம் பட்டம் அவங்க அவங்கள கேட்டுதான் வைக்கிறது.
இந்த பட்டமெல்லாம் எப்படிப்பா அடைக்குது?
இந்த நாட்டுல காசு கொடுக்காம கிடைக்கிற ஒரே ஒரு விஷயம் பட்டம் தானடா.
என்ன பட்டம் கட்டம்னு பேசிட்டு இருக்கிறீங்க? சின்ன வயசுல நான் விடாத பட்டமா? வால் கட்டி விட்டுருக்கிறேன், வால் கட்டாம விட்டுருக்கிறேன்.
இப்ப பட்டத்தை பத்திய விளக்கம் கேட்டான். வாங்க முருக பக்த முத்தம்மா, யாரு இவரு?
ஏன் புருஷன் தான் முருகா கோச்சிட்டு போனாரு, திரும்பி வந்து ஒட்டிக்கிட்டாரு.
ஏன் கோவிச்சுட்டு போனாரு?
அந்த பழனி முருகன் பழத்துக்கு கோச்சிட்டு போன மாதிரி இவர் சாப்பிட்ட பிறகு சிறுமலை பழம் கேட்டாரு, குடுக்கல, கோச்சிட்டு போயிட்டாரு.
நீங்க எங்க கூட சம்பந்தம் வச்சுக்கோங்க, நேந்திரம் பழமே வாங்கி தர்றேன்.
அப்பா, என் முதல்வருக்கு என்ன பழம்பா கொடுப்ப?
பலாப்பழம் வாங்கி தர்றேன். ஒரு ஓரத்துல உட்காந்து கடிச்சு தின்னு, வாயிலேயே குத்துவேன்.
முள்ளு குத்துமே.
நீங்க சொல்லுங்க.
சூரசம்ஹாரத்துல பழுதீர்த்த முருகன்.
என் நகை காத்த கந்தன்.
உங்க மகன் செந்தில்நாதனுக்கும் என் மகளுக்கும் கல்யாண விஷயமா பேசி முடிக்கலான்னு வந்திருக்கோம்.
அப்படியா? உள்ள வாங்க, உட்கார்ந்து பேசுவோம்.
நான் நகையை காப்பாத்தி கொடுத்த நன்றியே இன்னும் மறக்காம இருக்கீங்க.
நன்றி மறப்பது நன்றன்று, அன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
ரொம்ப நாளா உடம்பு சரியில்லாம இல்லாம இருந்தீங்களோ?
ஆமா, மூணு தடவை ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, தப்பிச்சுக்கிட்டேன். ஆமா, ஏன் கேக்குறீங்க?
இல்ல, ரெண்டாயிரம் வருஷமா குரலை காப்பாத்திட்டு வர்றோம். நீங்க குரல் சொல்லும் போது திடீர்னு நாலாவது அட்டாக் வந்து ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, வள்ளுவனுக்கு கெட்ட பேர் வந்துரும்.
பஞ்ச நெருப்பு பக்கத்திலேயே இருக்கு, பத்திக்கு போகுது.
பத்திக்க போகுதா? இங்க பாருங்க, தீ பிடிச்சே எரியுது.
அணங்க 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 அணங்க, அடியே பாடிங்க உட்கார். எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறமா பாத்துக்கலாம்.
குடும்பத்தையே கவுத்திட்டான்.
சீக்கிரமா முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்களேன்.
ஐயோ, ஏங்க கல்யாணத்து வரைக்கும் இவரை பத்திரமா பாத்துக்குங்க, ஏதாவது ஆயிட போகுது.
மாமா, என் கல்யாணமே உங்க இருமல்ல தான் இருக்கு.
கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, கல்யாணத்து வரைக்கும் உயிரோட இருப்பேன்.
என்ன அப்பனே முருகா, ஞான பண்டிதா, எங்க எல்லாத்துக்கும் நல்ல சுகத்தை கொடுப்பா. என் பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு வச்சேன். இந்த வீட்டுல சீக்கிரமா ஒரு பாலமுருகன் பிறக்கணும். அதுக்கு நீதான் பாருள் செய்யணும்.
அத்தை, நாங்க முதலிரவு போறோம், நீங்க எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வேலும் மயிலும் போல, கரகமும் காவடியும் போல, கந்தனும் சஷ்டியும் போல, பழமும் பஞ்சாமிரதமும் போல நீங்க என்னைக்கும் இணை பிரியாம சந்தோஷமா வாழணும்.
சந்திரமண்டலத்துக்கா போற, ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்க. எந்திரிடா, ஆக வேண்டிய வேலையை கவனி.
என்னை பெற்றெடுத்த தந்தையே, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
உன்னை பெத்ததுக்கு கவலைப்படாம எப்படி இருக்க முடியும்? டேய், உன்னதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீல்ல?
முதல் இரவுல எப்படி எப்படி நடந்துக்கணும்னு பிள்ளைக்கு அப்பனே சொல்லி கொடுக்குறீங்களா?
இது என்ன பிரமாதம்! என் முதலிரவுக்கு எங்க அப்பாவே எனக்கு சொல்லி கொடுத்தாரே.
உங்க பரம்பரையே அப்படித்தானா?
என்னங்க வளவளன்னு பேசிட்டு இருந்தா எப்படி? முதல் அளவுக்கு நேரமாச்சு, சீக்கிரமா வாங்க.
வாங்க வா.
இவங்களை வாங்கன்னு உங்களை போங்கன்னு.
அம்மா நான் போகட்டுமா?
நீ இங்க இருந்தா அவன் எப்படிமா முதலிரவு கொண்டாடுவான்? ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க.
சரி வா.
டேய், பொண்ணு இங்க இருக்கு, உன்னதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க. ஓகே,
சம்பந்தி, நாங்க வர்றோம்.
நில்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் போய் ஒரு ரூம்ல படுத்துக்குவீங்க, நான் தனியா ரூம்ல படுத்துக்கிட்டு ராமாயணமா படிக்கிறது.
நான் என்ன செய்ய
நீங்கள் வாங்க, சேர்ந்து படுப்போம்.
சம்பந்தி, உங்க கூட படுக்கிறதுல எனக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இல்ல. நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு கொரட்டை விடுவேன்.
மடிச்சு கட்டிக்கிட்டு வாங்க. யாரு கொரட்ட பெருசுன்னு நீங்க பாத்துடலாம்.
சரி பாத்து.
என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய்?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேனா?
அட சொல்லுண்ணா, அடங்க சொல்லுண்ணா, அட சொல்லு.
உங்களை முத முத பார்த்தப்போ எப்படி இருந்தீங்க தெரியுமா? ஐயோ,
என்ன சார் சிரிக்கிற? சொல்ல.
சொன்னா கோவிச்சுக்க கூடாது.
உள்ளதை சொல்றதுக்கு நான் ஏன் கோவிச்சுக்கிறேன்?
உங்களை பார்த்தப்போ டெல்லி எரும மாடு பாக்குற மாதிரி இருந்துச்சு.
என்ன என்ன பாக்குறதுக்கு டெல்லி எருமை மாடு மாதிரியா இருந்துச்சு?
சாச்சா, உங்களை அப்படி சொல்லுவானா? ஏ ராசா, டெல்லி எரும மாடுதான் உங்களை மாதிரி இருந்துச்சு.
அதுதானே பார்த்தேன். சரசு, அந்த கைய கொஞ்சம் நெற்றியா? இந்த வளையெல்லாம் எத்தனை பவுன் தேரும்?
எதுக்கு கேக்குறீங்க? ஒரு பத்து பவுன் தேரும்.
பைத்து நாங்க இருபது, முன்னாங்க பன்னெண்டு, நானாங்க இருபத்தி நான்கு. எதுக்கு குத்து மதிப்பா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் தரும். ஆமா, இந்த சைடுல ரெண்டு தொங்குதே ஜிமிக்கி, அது எவ்வளவு?
எது? ரெண்டு பவுனு.
ஆஹா. ஆமா, இந்த மாலை எவ்வளவு தேரும்?
ஏழு பவுன் தேரும்.
இந்த நெக்லஸ்
ம் அஞ்சு பவுன் தேரும்.
உன் கணக்கு முடிஞ்சு போச்சு. ஆமா, உங்க ஆத்தா நகையெல்லாம் எவ்வளவு தேரும்?
இப்ப எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்க?
நாங்கெல்லாம் கணக்கு பண்ற பரம்பரை, கணக்க புள்ள பரம்பரை.
எது?
உங்க ஆத்தா எவ்வளவு போட்டிருக்காங்க அதே மாதிரி எங்க அப்பா உனக்கு போட வேண்டாம். இதை எங்க அப்பாட்ட சொல்லாட்ட உதப்பான்.
ஐயோ, இதை விட்டுட்டு வேற ஏதாவது பேசுங்க.